சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா எங்கள் வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே கிடைக்கும்.
அனைவருக்கும் Onlinemaniaவின் அன்பார்ந்த வணக்கங்கள். 2025ஆம் ஆண்டிற்கான டெட் எக்ஸாம் நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இதற்கான எக்ஸாம் டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1/11/2025 அப்படின்றது குறிப்பிட்டிருக்காங்க. இதற்கு இன்னையிலிருந்து நம்ம சரியா கணக்கிட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு 70 நாட்கள் நம்ம கையில இருக்குன்னு சொல்லலாம். இந்த 70 நாட்களை நம்ம சரியா பயன்படுத்தி இந்த எக்ஸாமை எப்படி கிளியர் பண்ணலாம் அப்படின்ற A to Z டீட்டெயில தான் இந்த வீடியோ பதிவுல நம்ம வந்து பார்க்க போறோம். அதனால இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க, கண்டிப்பான முறையில உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டெட் எக்ஸாமுக்கான நோட்டிபிகேஷன் 11/8/2025 அன்னைக்கு வந்தது. சரிங்களா? இதுக்கான ஆன்லைன்ல அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8/9/2025. ஓகேங்களா? அதுக்கான எக்ஸாம் டேட்டு 1/11/2025 பேப்பர் 1, 2/11/2025 பேப்பர் 2. ஓகேங்களா? ரெண்டு எக்ஸாம் நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். ஓகேங்களா? அப்ப பேப்பர் 1 பேப்பர் 2 ரெண்டுக்கும் சேர்த்தாப்புல தான் நம்ம டைம் டேபிள கிரியேட் பண்ணி இந்த பேட்சை நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம் அப்படின்ற டீட்டெயில நம்ம ஒண்ணு ஒண்ணா பார்க்க ஆரம்பிக்கலாம். 2025ல நடக்கக்கூடிய இந்த டெட் எக்ஸாமுக்கான நம்ம உருவாக்கிற பேட்சோட பேர் பார்த்தீங்கன்னா வாத்தி பேட்ச் அப்படின்றத நம்ம சூஸ் பண்ணியிருக்கோம். ஓகே, இந்த பேட்சோடைய பேர் எப்படி இருக்கு அப்படின்றத பார்த்துட்டு கமெண்ட்ல நீங்க கமெண்ட் செக்ஷன்ல டைப் பண்ணி போடலாம். ஓகேங்களா? இதுக்கான ஃபீ ஸ்ட்ரக்சர் அப்படின்றத நான் முதலே சொல்லிடுறேன். ஓகேங்களா? டோட்டல் ஷெடியூல் பார்த்தீங்கன்னா மொத்தமா 9 ஷெடியூல் போட்டிருக்கோம். சரிங்களா? ஃபுல் டெஸ்ட் வந்து ஒரு 3 டெஸ்ட் இருக்கிற மாதிரி தான் இந்த டைம் டேபிள் அப்படின்றது ரெடி பண்ணிருக்கோம். பேப்பர் 1 பேப்பர் 2 ரெண்டுக்குமே இதே ஃபார்மேட்ல தான் இருக்கு. டெஸ்ட் பேட்ச் ஒன்லி, எனக்கு வந்து டெஸ்ட் பேட்ச் மட்டும் கொடுத்தா போதும் சார் அப்படின்றவங்க 500 மட்டும் நீங்க பே பண்ணா போதும். இதே இது டெஸ்ட் பேட்சோட வெப்சைட் ஆக்சஸ்ல என்ன எக்ஸஸா கிடைக்கும் அப்படின்ற டீட்டெயில நான் பின்னாடி அப்டேட் பண்றேன். சரிங்களா? டெஸ்ட் பேட்சோட வெப்சைட் ஆக்சஸும் வேணும் அப்படின்னா நீங்க 1000 பே பண்றது மாதிரி இருக்கும். இதை நீங்க பேமெண்ட் கட்டுறதுக்கான ஜிபே, பேடிஎம், போன்பே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கோம். இந்த ரெண்டு நம்பர்ல ஏதாவது ஒரு நம்பருக்கு நீங்க பேமெண்ட் கட்டிட்டு பேமெண்ட் கட்டின ப்ரூஃப், உங்களுடைய detail, name, mail ID, address detail, contact number, WhatsApp number, இதை நீங்க டைப் பண்ணிட்டு இந்த ரெண்டு நம்பரும் வாட்ஸ்அப்ல இருக்கு. இந்த ரெண்டு நம்பர்ல ஏதாவது ஒரு நம்பருக்கு அனுப்பி விட்டுட்டு கன்ஃபர்மேஷன் மட்டும் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ இந்த டைம் டேபிள் நம்ம எப்படி உருவாக்கியிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப பேப்பர் 1க்கு மட்டும் நான் ஃபர்ஸ்ட் வந்து சொல்லிடுறேன். பேப்பர் 1க்கு இதே மாதிரி ஷெட்யூல் 1 ஷெட்யூல் 2 அப்படின்னு தான் உருவாக்கியிருக்கேன். ஓகேங்களா? இந்த டெட் எக்ஸாம் பொறுத்த அளவுல ஸ்கூல் புக்கு தான், இதுல எந்த விதமான மாற்று கருத்தே கிடையாது. நம்மளுடைய ஸ்கூல் புக்கு. ஆனா நம்ம வந்து பழைய புக்கையும் புது புக்கையும் சேர்த்து படிச்சுக்கிட்டா நம்ம வந்து கம்ஃபோர்ட் ஜோன்ல இருப்போம் அப்படின்றதுனால நாங்க இந்த டெஸ்ட் பேட்ச்ல எதெல்லாம் கவர் பண்றோம் அப்படின்றத நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். சரி, அதே மாதிரி தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா பழைய புத்தகம், புதிய புத்தகம், சிறப்பு தமிழ், இது மூணுமே கண்டிப்பான முறையில ஒவ்வொரு எக்ஸாம்லயும் கேட்டுட்டே இருக்கிறதுனால இது மூணையுமே தொடர்றது மாதிரிதான் இந்த டைம் டேபிள் அப்படின்றத நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? எல்லாமே பாடவாரியா நம்ம படிக்கிறது மாதிரி இருக்கும். ஓகேங்களா? பாருங்க, இப்ப தமிழ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா முதல் வாரத்துக்கான ஷெடியூல்ல பாத்தீங்கன்னா 6வது தமிழ் பழைய புத்தகம் முழு புத்தகத்தை நீங்க படிச்சிருக்கணும். அந்த வாரத்துக்கான டெஸ்ட்ல நீங்க 100 கேள்விகள் வந்து அதுல இருந்து நீங்க எழுதி பார்ப்பீங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா ஆங்கிலத்துல 6வது மற்றும் 7வது ஆங்கிலம், நம்மளுக்கான நேரம் வந்து கம்மியா இருக்கிறதுனால இந்த அளவுக்கு போட்டிருக்கோம். உங்களுக்கு கேள்விகள் வந்து தரமா தான் இருக்கும். அதை நான் வந்து இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? 6வது மற்றும் 7வது ஆங்கிலத்துல வந்து 100 கேள்விகள் இருக்கும். அறிவியல்ல 6வது முதல் 10வது வரையுள்ள இயற்பியல் பகுதியிலிருந்து 50 கேள்விகள், குழந்தை வளர்ப்பு மற்றும் கற்பித்தல் திறன்ல 50 கேள்விகள் இருக்கிறது மாதிரி இந்த டைம் டேபிள் அப்படின்றது நம்ம ரெடி பண்ணிருக்கோம். இது ஒரு வாரத்துக்கானது. ஓகேங்களா? ஒரு வாரத்துல நீங்க படிச்சுட்டு அந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை நீங்க எழுதக்கூடிய டெஸ்ட்ல மொத்தம் 300 கேள்விகள் இருக்கும். டோட்டலா 300 கேள்விகள் இருக்கும். சண்டே சண்டே டெஸ்ட் இருக்கிறது மாதிரி தான் இந்த ஷெட்யூல் 1 அப்படின்றத நம்ம ரெடி பண்ணிருக்கோம். ஓகேங்களா? இப்ப ஷெட்யூல் 1ல உங்களுக்கு கிளாரிஃபை ஆயிடுச்சுங்களா? இப்ப இதே மாதிரி ஷெட்யூல் 2 எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதே சேம் தான். ஷெட்யூல் 2ல எடுத்துக்கிட்டீங்கன்னா தமிழ், சமூக அறிவியல், அதுக்கடுத்து கணிதம். ஓகேங்களா? அதுக்கடுத்து குழந்தை வளர்ப்பு மற்றும் கற்பித்தல், இதுல இருந்து 50 கேள்விகள். இந்த ஃபார்மேட்ல தான் நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா ரெடி பண்ணிருக்கோம். ஓகேங்களா? 6வது தமிழ்ல முழு புத்தகம் மற்றும் 100 கேள்விகள். இதே சமூக அறிவியல வந்து பாத்தீங்கன்னா 6வது முதல் 8வது வரையுள்ள புவியியல்ல 50 கேள்விகள், கணித பகுதியிலிருந்து 6வது மற்றும் 7வது கணிதத்திலிருந்து 100 கேள்விகள், குழந்தை வளர்ப்பு மற்றும் கற்பித்தல்ல வந்து பாத்தீங்கன்னா 50 கேள்விகள் வந்து உங்களுக்கு அந்த வாரத்துக்கான முழு தேர்வுல உங்களுக்கு அமைஞ்சிருக்கும் அப்படின்றத நான் சொல்றேன். அப்போ உங்களுக்கு அடுத்த ரெண்டாவது ஷெட்யூலுக்கான டெஸ்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா சண்டே 31/8/2025 அன்னைக்கு 300 கேள்விகள் அடைந்த பிடிஎஃப் கொஸ்டினா தான், பிடிஎஃப் தான் கொடுப்போம். அதை நீங்க பிரிண்ட் அவுட் போட்டோ இல்ல பிடிஎஃப் வச்சோ ஓஎம்ஆர் டெஸ்ட் அடிச்சு பாக்குறது மாதிரி தான் நம்ம இதை ரெடி பண்ணிருக்கோம். இதுக்கு ஏத்தாப்புல நீங்க தயாராகிக்கோங்க. ஓகேங்களா? டெஸ்ட் பேட்சுக்கு நீங்க இந்த வாரத்துக்கு என்னென்ன படிக்கணுமோ அதை ஃபுல்லாத்தையும் படிச்சுட்டு தயாரா ஞாயிற்றுக்கிழமை வந்துருங்க. ஓகேங்களா? உங்களுக்கு இந்த இதுக்கு 300 கேள்விகள் இருக்கிறது மாதிரி ஒரு பிடிஎஃப் வந்துடும். அதை வச்சு நீங்க ஓஎம்ஆர் டெஸ்ட் அடிச்சு பாக்குறது மாதிரி இருக்கும். இப்போ இதே இது வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு வெப்சைட் அக்சஸ் அப்படின்னு சொல்றோம் பாத்தீங்களா? உங்களுக்கு வெப்சைட் அக்சஸ்ல தான் உங்களுக்கு எல்லாத்துக்குமான உங்களுக்கு வீடியோ கிளாஸஸ் ஃபுல்லாமே நம்ம வெப்சைட் அக்சஸ்ல தான் நம்ம கொடுக்குறோம். வீடியோ கிளாஸஸ் ஃபுல்லா உங்களுக்கு வெப்சைட்ல கொடுப்போம். அட் the same டைம்ல இந்த 7வது தமிழ் அப்படி சொல்றோம். 7வது தமிழ்னா இயல் 1, இயல் 2, இயல் 3, ஒவ்வொரு ஒரு முதல் பருவத்துக்கு 3 இயல் இருக்கும். இப்ப இதே மாதிரி ஒவ்வொரு பருவத்துக்கும் 3 3 இயல்கள் இருக்கும். அந்த 3 3 இயல்களை நீங்க தனித்தனி இயல் வாரியாக டெஸ்ட் அடிச்சிருக்கான ஆப்ஷன் ஃபுல்லாமே உங்களுக்கு வெப்சைட்ல இருக்கு. இதே இது வந்து பாத்தீங்கன்னா ஆங்கிலத்திலே அதே மாதிரிதான். ஆங்கிலத்துல ஸ்டாண்டர்ட் வைஸா நீங்க டெஸ்ட் அடிச்சு பாக்குறதுக்கான ஆப்ஷன் அப்படின்றது நாங்க உருவாக்கி வச்சிருக்கோம். இதே சயின்ஸ் ஒவ்வொரு பாடவாரியா, சயின்ஸும் அதே மாதிரிதான் ஒவ்வொரு பாடவாரியா 6வதுல டேர்ம் 2ல இயல் 1 நான் வந்து சயின்ஸ்ல டெஸ்ட் அடிச்சு பார்க்கணும்னு நினைக்கிறேன், இயல் வைஸா அதுல யூனிட் வைஸா நான் டெஸ்ட் அடிச்சு பார்க்கறேன் அப்படின்றதுக்கான ஆப்ஷனை தான் நாங்க வெப்சைட்ல கிரியேட் பண்ணி வச்சிருக்கோம். அப்ப இதுக்கான unit wise test, video classes எல்லாமே உங்களுக்கு வெப்சைட்ல தான் அக்சஸ் இருக்கும். டெஸ்ட் பேட்ச் அப்படின்னா நீங்க ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு ஒரு சிங்கிள் பிடிஎஃப் வரும், அதுல 300 கொஸ்டின் இருக்கு, நீங்க ஓஎம்ஆர்ல டெஸ்ட் அடிச்சு பாக்குற மாதிரி இருக்கும். இப்போ வெப்சைட்டுக்கும் டெஸ்ட் பேட்ச் மட்டும் அப்படின்றதுக்கும் வித்தியாசம் அப்படின்றது உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும்னு நான் புரிஞ்சுக்கிறேன். ஓகேங்களா? அப்ப ஷெட்யூல் 3 அப்படின்னு பாத்தீங்கன்னா 7வது தமிழ்ல பழைய மற்றும் புதிய பாட புத்தகத்தையும் இதுல இருந்து 100 கேள்விகள், ஆங்கிலத்துல இருந்து 100 கேள்விகள், அதுக்கடுத்து அறிவியல்ல 6வது மற்றும் 10வது வரையுள்ள வேதியியல்ல 50 கேள்விகள் இடம்பெற்றிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது குழந்தை வளர்ப்பு மற்றும் கற்பித்தல்ல 50 கேள்விகள் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஷெட்யூல் 3ல நம்மளுக்கு வந்து அமைஞ்சிருக்கக்கூடிய சிலபஸா இருக்கும். இதற்கான டெஸ்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு 7/9/2025 நம்மளுக்கு ஞாயிற்றுக்கிழமை இதற்கான பிடிஎஃப் அப்படின்றது அப்டேட் ஆகும். ஓகேங்களா? இதுவும் 300 கேள்விகள் இருக்கிறது மாதிரி தான் இருக்கு. ஓகேங்களா? ஓவராலா நாங்க இதை பேஸ் பண்ணி நம்மளுக்கு தேவையானது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு கண்டிப்பா 10 வரைக்கும் கண்டிப்பா கேள்வி கேட்க தான் செய்யறாங்க. ஓகேங்களா? 1ல இருந்து 5 வரைக்கும் கேள்வி கேட்கறாங்க, அதுக்கு மேலேயும் கேள்விகள் கேட்கறாங்க, கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்ல முடியாது. அதனாலதான் நம்ம என்ன பண்ணுவோம், பேப்பர் 1க்கு நம்ம இந்த ஸ்டாண்டர்ட்ல நம்ம கவர் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? 1 to 5 கண்டிப்பா நீங்க படிக்கணும். அதே நேரத்துல 5ல இருந்து நீங்க வந்து 10 வரைக்கும் கண்டிப்பா படிச்சு ஆகணும் அப்படின்றதுனாலதான் எல்லாமே நீங்க கண்டிப்பா இதை அட்டன் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பான முறையில எந்த கேள்வியும் மிஸ் ஆகாது. ஓகேங்களா? அதுக்காண்டி தான் இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஏன்னா கேட்பாங்க, சார் கிளாஸ் 1 to 5 தான் சார் அப்படின்னு கேட்பீங்க. ஏன்னா வந்து ஸ்டாண்டர்டு கொஞ்சம் அவங்க அப்கிரேட்ல தான் கேட்குறாங்க. போன எக்ஸாம்லேயே அதே மாதிரி தான் கேட்டாங்க. அதன் அடிப்படையில் தான் இந்த டைம் டேபிள் அப்படின்றத நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம் அப்படின்றத நான் சொல்றேன். அப்ப அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் 6, 7, 8. ஓகேங்களா? இதே இதுல வந்து பார்த்தீங்கன்னா அறிவியல் மற்றும் சூழ்நிலை அறிவியல் அதுவும் நம்ம இதுல இன்க்ளூட் பண்ணிக்கோம் பேப்பர் 1க்கானது. அதுக்கப்புறம் 7, 8, 9, 9ஓட நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நம்ம எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டு அதுலேயே நிறைய தேர்வுகள் வந்து முழு தேர்வு எழுதுற மாதிரி இருக்கும். இது ஃபுல் 9 ஷெடியூலோட ஓவராலாக நீங்கள் எல்லாத்தையுமே டெஸ்ட் எடுத்து பார்த்துருப்பீங்க. ஓகே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அக்டோபர் 20ல இருந்து 26 இந்த 6 நாட்கள் இடையில வந்து பார்த்தீங்கன்னா முழு மாதிரி தேர்வு 1, 2, 3 கண்டிப்பான முறையில 3 முழு தேர்வுகள் 150 கேள்விகள் இருக்கிறது மாதிரி நம்ம பிடிஎஃப் அனுப்பிடுறோம். அதை வச்சு நீங்க ஓஎம்ஆர் டெஸ்ட் அடிச்சு பார்க்கறது மாதிரி இருக்கும். அப்ப இதை தவிர்த்து மீதி இருக்கக்கூடிய நாட்கள்ல நீங்க ரிவிஷன் பண்ணிட்டு எக்ஸாமுக்கு போறது மாதிரி தான் டைம் கரெக்டா இருக்கிறது மாதிரி தான் இது ரெடி பண்ணிருக்கோம். ஓகே. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வெப்சைட்ல ஆல்ரெடி சொன்னதான். ஓகே, நம்மளோட வெப்சைட் www.yourexam.online இந்த வெப்சைட்ல உங்களுக்கு லாகின் ஐடி பாஸ்வேர்ட் கிரியேட் பண்ணி கொடுத்துருப்போம். ஓகேங்களா? டெஸ்ட் பேட்ச் மட்டும் அப்படின்னா நீங்க ஞாயிற்றுக்கிழமை டெஸ்ட்டுக்கு டைரக்டா நீங்க படிச்சுட்டு வந்துருங்க. வெப்சைட் அக்சஸ் வேணும் அப்படின்றவங்க மட்டும் செப்பரேட்டா நீங்க வந்து 500 பே பண்ற மாதிரி இருக்கும். டெஸ்ட் பேட்ச் மட்டும்னா 500, வெப்சைட் அக்சஸ் மட்டும்னா 500 எக்ஸஸா பே பண்றது மாதிரி இருக்கும். அதுல என்னென்னலாம் இருக்கும் அப்படின்றத நீங்க நோட் பண்ணியிருக்கேன். சயின்ஸ் அண்ட் சோசியல் சயின்ஸ் எல்லாத்துக்குமே யூனிட் வைஸா நீங்க டெஸ்ட் அடிச்சு பார்த்துக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி தமிழ் ஓல்ட் அண்ட் நியூ தமிழை நீங்க யூனிட் வைஸா டெஸ்ட் அடிச்சு பார்த்துக்கலாம். ஓகேங்களா?
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வீடியோ கிளாஸஸ் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக் வைஸ் எல்லாத்துக்குமே உங்களுக்கு மேக்ஸ் வீடியோ கிளாஸஸ் அப்படின்றத நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம். அதை நீங்க பாத்துக்கலாம். Old and new Tamil unit wise எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா வீடியோ கிளாஸஸ் அப்படின்றது நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம். ஓகேங்களா? இது தவிர்த்து ஒன்னே ஒன்று மட்டும் இதுல மென்ஷன் பண்ணல, இங்கிலீஷுக்கும் நம்ம என்ன பண்றோம், யூனிட் வைஸா டெஸ்ட் அப்படின்றது அவைலபிலிட்டி நம்மளோட வெப்சைட்ல ரெடி பண்ணி வச்சிருக்கோம். ஓகேங்களா? அப்ப யூனிட் வைஸா எல்லா பாடவாரியும் நான் டெஸ்ட் எழுதி பார்க்கணும் அப்படின்றவங்களுக்கு வெப்சைட் அக்சஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்றத இந்த இடத்துல நான் பதிவு பண்ணிக்கிறேன். இப்ப பேப்பர் 1 அப்படின்றத நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அடுத்தது பேப்பர் 2ல சயின்ஸ் குரூப் மட்டும், சயின்ஸ் பிளஸ் மேக்ஸ் எடுத்து படிச்சிருப்பாங்களே சோசியல் சயின்ஸ் இல்லாம, அவங்களுக்கான டைம் டேபிள் அப்படின்னு பாத்தீங்கன்னா சேம் தான். ஓகேங்களா? ரெண்டுக்குமே ஒரே மாதிரி தான். அந்த சோசியல் சயின்ஸ் பகுதிகளை மட்டும் நீக்கிட்டு மற்றதை மட்டும் அப்படியே வச்சிருப்போம். ஓகேங்களா? இப்ப ஷெட்யூல் 1ல பாத்தீங்கன்னா 6வது தமிழ்ல பழையது முழு புத்தகத்துல இருந்து 100 கேள்விகள், ஆங்கிலத்துல 6வது மற்றும் 7வது ஆங்கிலத்துல இருந்து 100 கேள்விகள், அறிவியல்ல 6வது முதல் 10வது வரையுள்ள இயற்பியல்ல இருந்து 50 கேள்விகள், குழந்தை வளர்ப்பு மற்றும் கற்பித்தல் அப்படின்றதுல இருந்து ஒரு 50 கேள்விகள் இருக்கிறது மாதிரி ஷெட்யூல் 1 அப்படின்றத நம்ம அமைச்சு வச்சிருக்கோம். ஓகேங்களா? இதுக்கான எக்ஸாம் டேட் அப்படின்னு பாத்தீங்கன்னா 24/8/2025 சண்டே 300 கேள்விகள் அடங்கி இருக்கிறது மாதிரியான OMR டெஸ்டா தான் நீங்க எழுதி பார்ப்பீங்க அப்படின்றத மறுபடியும் நான் பதிவு பண்ணிக்கிறேன். அப்ப இதே மாதிரி சயின்ஸ் பகுதிகள் இருக்கிறது மாதிரி தான் இங்க ரெடி பண்ணிப்போம். அப்ப சயின்ஸ் டாபிக் வராத அன்னைக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா மத்ததை சேர்த்து 300 கேள்விகள் கண்டிப்பா ஒவ்வொரு வாரமும் நீங்க 300 300 கேள்விகள் எழுதுறது மாதிரி தான் இந்த டைம் டேபிள் ஷெட்யூலை வந்து நம்ம உருவாக்கி வச்சிருக்கோம் அப்படின்றத நான் சொல்றேன். ஷெட்யூல் 2 எடுத்துக்கிட்டீங்கன்னா 6வது தமிழ் புதியதுல இருந்து 100 கேள்வி, 6வது மற்றும் 7வது கணிதத்திலிருந்து 100 கேள்விகள், குழந்தை வளர்ப்பு மற்றும் கற்பித்தல இருந்து 100 கேள்விகள் இருக்கிறது மாதிரி ஷெட்யூல் 2 அப்படின்றத ரெடி பண்ணிருக்கோம். இப்ப இதே மாதிரிதான் உங்களுக்கு சயின்ஸ் ஃபுல்லா இதுல கவர் ஆகும். சயின்ஸ் மேக்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து எல்லாம் 100 100 கேள்விகள் அந்த மாதிரி தான் நம்ம உருவாக்கி வச்சிருக்கோம். ஓகேங்களா? இதே மாதிரிதான். இப்போ இதுக்கு அடுத்து ஷெட்யூல் 6 எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 9வது தமிழ்ல புதிய புத்தகத்துல இருந்து 100 கேள்விகள், கணிதத்துல வந்து 9வது கணிதத்துல 100 கேள்விகள், குழந்தை வளர்ப்பு மற்றும் கற்பித்தல்ல இருந்து 100 கேள்விகள். ஓவராலா 28/9/2025 இதுக்கான OMR test இருக்கும், 300 கேள்விகள். இதே ஃபார்மேட்ல தான் உங்களுக்கு பக்காவா கொண்டு போயிட்டு இருப்போம். இப்ப இதே தான் சேம் தான். இப்ப இதே இதுல பேப்பர் 2க்கு செப்பரேட்டா அப்படின்னு பாத்தீங்கன்னா வெப்சைட் அக்சஸ் வந்து பாத்தீங்கன்னா சேம் தான், ஒரே வெப்சைட் அக்சஸ் தான் நம்ம கொடுக்க போறோம். சரிங்களா? ஆனா இதுல வந்து பாத்தீங்கன்னா முழு மாதிரி தெரிவு அதே மாதிரி தான். சயின்ஸ் குரூப்புக்கு முழு மாதிரி தெரிவு 1 2 3 இருக்கிறது மாதிரி அக்டோபர் 20ல இருந்து 26 வரைக்கும் நமக்கு இதுல கண்டக்ட் பண்ணுவோம். வெப்சைட் அக்சஸ்ல வந்து உங்களுக்கு தேவையானது மட்டும் அதுல இருக்கும். இப்போ சயின்ஸ் குரூப்பா இருந்தீங்க அப்படின்னா சயின்ஸுக்கான யூனிட் வைஸ் டெஸ்ட் எல்லாமே அக்சஸ் கொடுத்துருவோம். ஓல்டு தமிழ் நியூ தமிழுக்கான யூனிட் வைஸ் டெஸ்ட்டுக்கான அக்சஸ் கொடுத்துருவோம். இங்கிலீஷ் யூனிட் வைஸ் டெஸ்ட்டுக்கான அக்சஸ் கொடுத்துருவோம். School book wise maths video இருக்கும். அதுக்கடுத்து ஓல்டு புக்கு நியூ புக்கு தமிழுக்கான யூனிட் வைஸ் வீடியோஸ் இது எல்லாமே இதுல அவைலபிளா இருக்கும் அப்படின்றத இந்த இடத்துல நான் பதிவு பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? வெப்சைட் அக்சஸ்ல இதுதான் செப்பரேட்டா லாகின் ஐடி பாஸ்வேர்ட் ஒவ்வொரு இண்டிவிஜுவல் பர்சனுக்கு தனித்தனியா கிரியேட் பண்ணி கொடுத்துருவோம். அடுத்தது பேப்பர் 2ல சோசியல் சயின்ஸ் குரூப் இருக்கக்கூடிய மாணவர்கள், இப்ப இவங்களுக்கு வந்து சயின்ஸ் இருக்காது, சோசியல் சயின்ஸ் பகுதியில இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருப்போம். சயின்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா எப்படி இயற்பியல் தனித்தனியா பிரிச்சிருக்கோம், இயற்பியல் வேதியியல் அந்த மாதிரி பிரிச்சிருக்கோம்னா, அதே மாதிரி இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா குடிமையியல், வரலாறு, அதுக்கடுத்து எக்கனாமிக்ஸ், அதுக்கடுத்து ஜியாகிரபி, இந்த மாதிரி இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்ம இந்த பகுதியில கவர் பண்ணுவோம். ஓகேங்களா? இப்ப ஷெடியூல் 1 எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 6வது தமிழ் பழையதுல இருந்து முழு புத்தகத்துல இருந்து 100 கேள்விகள் மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா தமிழை பொறுத்தளவுல காமனா தான் இருக்கும். குரூப் இந்த பேப்பர் 1 பேப்பர் 2 பொறுத்தளவுல நம்ம வந்து சயின்ஸ் குரூப்பா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சயின்ஸ்க்கானது மட்டும் இருக்கும். சோசியல் சயின்ஸ் பகுதியில இருந்தீங்கன்னா உங்களுக்கு சயின்ஸுக்கானது மேக்ஸும் சயின்ஸும் இல்லாம உங்களுக்கு டைம் டேபிள் நம்ம கிரியேட் பண்ணிருப்போம். இங்க நம்ம கொடுத்துருக்கிறதுல ஆங்கிலத்துல 6வது மற்றும் 7வது ஆங்கிலத்துல இருந்து 100 கேள்விகள், சமூக அறிவியல்ல 6வது மற்றும் 8வது வரை உள்ள குடிமையியல இருந்து 50 கேள்விகள், குழந்தை வளர்ப்பு மற்றும் கற்பித்தல இருந்து ஒரு 50 கேள்விகள் இருக்கிறது மாதிரி அந்த வாரத்துக்கான ஃபுல் டெஸ்ட்டை 300 கேள்விகள் அடங்கிய PDF வரும். அதை வச்சு நீங்க வந்து டெஸ்ட் எழுதிக்கலாம். ஓகேங்களா? இப்ப சேம் தான், இதே ஃபார்மேட்ல தான் இருக்கும். இந்த டைம் டேபிள நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருவேன். நீங்க டைம் டேபிள வந்து டவுன்லோட் பண்ணி நீங்க வந்து கோ த்ரூ பண்ணிக்கோங்க. சரிங்களா? வெப்சைட்ல அக்சஸ்க்கு என்னென்ன கொடுத்துருக்கோம் அப்படின்றத நீங்க ஒரு தடவை கோ த்ரூ பண்ணிக்கோங்க. சேம் தான். ஓகேங்களா? சமூக அறிவியலை பொறுத்தளவுல கரெக்டா நம்ம இம்பார்ட்டன்ஸ் வந்து அதுல இருக்கிறது மாதிரி கொடுத்துருப்போம். 6வது மற்றும் 7வது வரை உள்ள வரலாறு பகுதிகள்ல இருந்து 100 கேள்விகள். சரிங்களா? இதை மாத்தி மாத்தி நம்ம வந்து எல்லாத்தையும் கவர் பண்ணிடுவோம். ஓகேங்களா? அதுக்கடுத்து 9வது மற்றும் 10வது குடிமையில இருந்து ஒரு 50 கேள்விகள் இருக்கிறது மாதிரி. அடுத்தது பாத்தீங்கன்னா சோசியல் சயின்ஸ்ல 8வது வரலாறுல இருந்து பாத்தீங்கன்னா 100 கேள்விகள். இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம கவர் பண்ணி தான் இங்க கொண்டு வந்திருக்கோம். அதுக்கடுத்து 6வது முதல் 8வது வரையுள்ள புவியியல இருந்து கேள்விகள் எல்லாமே பக்காவா உங்களுக்கு கம்ப்ளீட் ஆயிரும். 6ல இருந்து 10 வரைக்கும் உங்களுக்கு எல்லா பகுதிகளுக்கான சோசியல் சயின்ஸும் நீங்க கம்ப்ளீட் ஆயிரும். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு ஸ்டாண்டர்டா டெஸ்டா இருக்கும். ஏன்னா ஒரு ஸ்டாண்டர்டு தான் நீங்க ஒரு வாரத்துல எழுதமா, ஏன்னா நேரம் கம்மியா தான் இருக்கு. நம்ம யூனிட் வைஸ் அப்படின்றது ரொம்ப இதா இருக்கு. ஓகேங்களா? அதுக்கு தான் நம்ம என்ன பண்றோம்னா வெப்சைட்ல அக்சஸ் ஃபுல்லா நீங்க வெப்சைட்ல போயிட்டீங்க அப்படின்னா யூனிட் வைஸா எல்லாத்தையுமே நீங்க டெஸ்ட் எடுத்து பாத்துக்கலாம். சயின்ஸா இருக்கட்டும், சோசியல் சயின்ஸா இருக்கட்டும், இங்கிலீஷா இருக்கட்டும், தமிழா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே நீங்க இண்டிவிஜுவலா ஒவ்வொரு யூனிட் வைஸா நீங்க டெஸ்ட் எடுத்து பாக்குறதுக்கான பாசிபிலிட்டியை நம்ம கிரியேட் பண்ணி வச்சிருக்கோம். இதை நிறைய மாணவர்களுக்கு பயன்படும் அப்படின்றத மட்டும் நான் அந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? இதே சோசியல் சயின்ஸுக்கு சேம் தான். Social science unit wise test எழுதிக்கலாம். Tamil and old Tamil new தமிழுக்கு யூனிட் வைஸ் டெஸ்ட் இருக்கு. இங்கிலீஷுக்கு யூனிட் வைஸ் டெஸ்ட் இருக்கு. இதை நீங்க கண்டிப்பா அக்சஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? வீடியோ கிளாஸஸை பொறுத்தளவுல தமிழ் ஓல்டு தமிழ் நியூ தமிழுக்கு உங்களுக்கு வந்து வீடியோ கிளாஸஸ் அப்படின்றத ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதே பார்த்தீங்கன்னா இங்கிலீஷுக்கு யூனிட் வைஸா உங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து வீடியோ கிளாஸஸ் இருக்கும். இது எல்லாத்தையுமே நீங்க தாராளமா எல்லாத்தையும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நீங்க பக்காவா ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா இந்த டெட் எக்ஸாமை நம்மளால கண்டிப்பான முறையில கிராக் பண்ண முடியும். 150 கேள்விகள் அப்படின்றதுனால தாராளமா நீங்க ஃபுல் கான்செப்ட் வந்து எல்லாத்துக்கும் இருக்கக்கூடிய நாள்ல பக்காவா இந்த டைம் டேபிளை ஃபாலோ பண்ணி நீங்க கம்ப்ளீட் பண்ணீங்க அப்படின்னா தாராளமா வரக்கூடிய எக்ஸாமை நம்மளால கிளியர் பண்ண முடியும் அப்படின்றத மட்டும் சொல்லிக்கிறேங்க. இந்த வீடியோ பதிவினுடைய கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இதற்கான ஆன்லைன் பேமெண்ட் லிங்க்கும் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருப்போம். அதன் மூலமாகவும் நீங்க பேமெண்ட் கட்டிக்கலாம். சில மாணவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பேப்பர் 1 பேப்பர் 2 ரெண்டுமே எழுதக்கூடிய தகுதி வாய்ந்த நபர்களா இருந்தீங்க அப்படின்னா நீங்க வந்து பே பண்ணக்கூடிய அமௌண்ட் வந்து நீங்க ரெண்டுக்கு தனித்தனியா 1000 1000 பே பண்ண வேணாம். சரிங்களா? 1500 பே பண்ணா போதும். பேப்பர் 1 பேப்பர் 2. ஓகேங்களா? நாங்க எப்படி லாஜிக்னா வெப்சைட் அக்சஸ்க்கு 500. ஓகேங்களா? இண்டிவிஜுவலா தனித்தனியா நீங்க வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்றது மாதிரி தான் நாங்க இது பண்ணிக்கோம். 1500 அப்படின்றது ரெண்டு பேட்ச்ல சேர்த்தாப்புல ஜாயின் பண்றவங்களுக்கு 1500 மட்டும் நீங்க பே பண்ணா போதுமானது. இதை தவிர்த்து வேற ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா தாராளமா எங்களுடைய நம்பரை நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். பாக்ஸ் சென்டர் இருக்கு பார்த்தீங்களா, கமெண்ட் சென்டர் இருக்குல்ல, அதுல நீங்க உங்களுடைய டவுட்டை நீங்க வந்து என்ட்ரு பண்ணீங்க அப்படின்னா தாராளமா உங்களுக்கான ரிப்ளை அப்படின்றது எங்க தரப்புல இருந்து கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். சரி, இதுல ஜாயின் பண்றதுக்கான கடைசி தேதி நம்ம எப்ப ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா வர திங்கள் அப்ப வந்து நம்ம ஆரம்பிக்கிறோம். அப்ப வந்து ஃபர்ஸ்ட் டெஸ்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு எப்ப ஆரம்பிக்குது, 24. ஓகேங்களா? 24/8/2025 தான் ஃபர்ஸ்ட் சண்டே. இந்த வர்ற சண்டே போய் அடுத்த சண்டே தான் 24. வர்ற திங்கள் தான் நம்ம என்ன பண்றோம்னா இந்த பேட்சை நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அதுக்குள்ள ஜாயின் பண்ணிடலாம். இல்ல என்னால அவ்வளோ விரைவா ஜாயின் பண்ண முடியாது அப்படின்னா அந்த 24/8/2025க்குள்ளேயாவது ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஏன்னா முத வாரத்துக்குள்ள ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா பிக்கப் பண்ணி கொண்டு போயிடலாம். அது ரெண்டாவது வாரம் போயிட்டீங்க அப்படின்னா பிக்கப் பண்ண முடியாது. ரெண்டு வாரத்தை சேர்த்து ஒரே வாரத்துல நம்ம படிச்சு அந்த டெஸ்ட் எழுதி முடிக்கிறது அப்படின்றது சாத்தியம் இல்லை. அதனால முதல் வாரத்துல 24ஆம் தேதி சண்டே டெஸ்ட் நடக்குதா, அதுக்கு முன்னாடி ஜாயின் பண்ணிட்டுனா கண்டிப்பான முறையில இந்த பேட்ச்ல நம்ம ஆட் பண்ணிக்கிருவோம் அப்படின்றத மட்டும் நான் இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். கண்டிப்பான முறையில உங்களோட ஃபுல் எஃபோர்ட்டை போடுங்க. இந்த தேர்வை நம்மளால கிளியர் பண்ண முடியும் அப்படின்றத மட்டும் சொல்லிக்கிட்டு மற்றொரு வீடியோ பதிவுல உங்களை நான் மீட் பண்றேங்க. அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கங்கள்.